உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு நேற்று முன்தினம் மோடி மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தாருனா முதல்ல நாங்க கோ பேக் மோடின்னு சொன்னோம் நாங்க இன்னும் கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம் உதயநிதி ஸ்டாலினுக்கு நான் சொல்றேன் நீ சரியான ஆளா இருந்தா சரியான ஆளா நீ இருந்தீங்க வாயிலிருந்து கெட் அவுட் மோடி நீ சொல்லி சொல்லிப்பார் நீ சொல்லிப்பார் நீ சொல்லிப்பார் இல்ல இல்ல எங்க அப்பா முதலமைச்சரு எங்க தாத்தா அஞ்சு முறை முதலமைச்சர் நீ சொல்லி பாரு பாக்கலாம் நீ சொல்லிப்பாரு நான் சொல்றேன் நீ சொல்லிப்பாரு வாயிலிருந்து எங்களுடைய உலக தலைவரை எங்க தாத்தா முதலமைச்சர் அப்பா முதலமைச்சர் எங்க அப்பா சிட்டிங் முதலமைச்சர் நான் சிட்டிங் துணை முதலமைச்சர் சொல்றேன் பாருங்கள் நீ வந்தால்து கேட்ல சொன்னேம்மா இரண்டு நாட்களுக்கு முன்பு நீ என்ன சொன்னேன் சென்னையில கெட் அவுட் மோடி வெளியே போடா மோடின்னு சொல்லுவாராம் உன் வீட்டுக்கு வெளியே வந்து பால்டாயில் பாபு நீ சொல்லுகின்ற அதே பாஷையிலே நான் பேச உனக்கு ஒரு உலக தலைவரை மதிக்க தெரியல ஒரு கத்து குட்டி நீ கத்து காலையில பதினொன்றரை மணிக்கு தான் உன் மேல வெயிலே படும் நீ சூரியனை நேரம் பார்த்தது கூட கிடையாது சூரியன் மேலே வந்தா தான் இப்படி பாக்கிற ஆள் சூரியனை பார்த்து துப்பி அந்த எச்சல் உன் மேல விழுவோம் அப்படிப்பட்ட ஆள் நீ பதினொன்றரை மணிக்கு எந்திரிச்சு நட்ட நடுவுல மேலே சூரியன் இருந்து உனக்கே இவ்வளவு துமிர் இருந்தா இங்க இருக்கக்கூடிய அலப்பர பசங்க சொந்த ஊரை ஊரை கையில வச்சுட்டு முன்னாடி அண்ணன் வர்றாரு அண்ணன் வர்றாருன்னு அண்ணன் வர்றாருன்னே நாலு பேத்துக்கு தெரியும் இந்த அல்ல கைக ஐயப்ப நான் திமுக ஸ்டேலுக்கு மாறிட்டேன் தப்பா நினைச்சுக்கா இந்த அல்ல கைக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்த்து குற்றம் சுமத்துறாங்க உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு நேற்று முன்தினம் மோடி மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தார்னா முதல்ல நாங்க கோ பேக் மோடினு சொன்னோம் நாங்க இன்னும் கெட் அவுட் மோடினு சொல்லுவோம் உதயநிதி ஸ்டாலினுக்கு நான் சொல்றேன் நீ சரியான ஆளா இருந்தா சரியான ஆளா நீ இருந்தீங்க வாயிலிருந்து கெட் அவுட் மோடி நீ சொல்லிப்பார் நீ சொல்லிப்பார் நீ சொல்லிப்பார் இல்ல இல்ல எங்க அப்பா முதல அமைச்சர் எங்க தாத்தா அஞ்சு முறை முதலமைச்சர் நீ சொல்லி பாறா பார்க்கலாம் நீ சொல்லி பாரு நான் சொல்ற நீ சொல்லி பார் வாயில எங்களுடைய உலகத் தலைவர் எங்க தாத்தா முதலமைச்சர் அப்பா முதலமைச்சர் எங்க அப்பா சிட்டிங் முதலமைச்சர் நான் சிட்டிங் துணை முதலமைச்சர் சொல்றா பார்க்கலாம் சொல்லு நீ மண்டாவெட்டு கேட்ல சொன்னேன்னா இரண்டு நாட்களுக்கு முன்பு நீ என்ன சொன்னாய் சென்னையில் கெட் அவுட் மோடி வெளியே போடா மோடி சொல்லுவாராம் உன் வீட்டுக்கு வெளியே வந்து பாபு நீ சொல்லுகின்ற அதே பாசையில நான் பேசும் உனக்கு ஒரு உலக தலைவரை மதிக்க தெரியல ஒரு கத்துக்குட்டி நீ கத்துக்குட்டி காலையில பதினொன்றரை மணிக்கு தான் உன் மேல வெயிலே படும் நீ சூரியனை நேரம் பார்த்தது கூட கிடையாது சூரியன் மேல வந்தா தான் இப்படி பாக்குற ஆள் சூரியனை பார்த்து துப்பி அந்த எச்சல் உன் மேலே விழுவோம் அப்படிப்பட்ட ஆள் நீ மூன்றரை மணிக்கு பிரம்ம முகத்துல எந்திரிச்சு யோகா பண்ணிட்டு அஞ்சு மணிக்கு பைல திறந்து இந்த நாட்டு ஆட்சி பண்ற ஆள்கிட்ட பதினொன்றரை மணிக்கு எந்திரிச்சு நட்ட நடுவுல மேலே சூரியன் இருந்து உழுவுற உனக்கே இவ்வளவு திமிர் இருந்தா சாதாரண நடுத்தர மக்கள் உழைத்து நாட்டை உருவாக்கக்கூடிய மக்களுக்கு எவ்வளவு திமிர் அந்த இங்க ஒரு சாராய அமைச்சர் சுத்திட்டு இருக்கார் கரூர் எந்த அளவுக்கு ஒரு கேவலமான பேர் வழினா சாராய அமைச்சருடைய சொந்த தம்பி ஒரு வருஷமாக காவல்துறையால் தேடப்படக்கூடிய குற்றவாளி இந்த கொடுமை இந்தியாவில் எங்கேயாவது இந்த அநியாயத்தை பார்த்திருக்கிறீங்களா ஒரு சாராய் அமைச்சருடைய சொந்த தம்பி எங்கேயும் சென்னையில ஈசிஆர் ரோட்ல தான் இருக்கிறார் தமிழ்நாடு காவல்துறை வந்த காலையில புடிச்சிட்டு போய்க்கலாம் பட் எனக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு இருந்தால் நல்லது அங்கே ஏன்னால் கொஞ்ச நாளைக்கு வெளியே இருக்கட்டும் தான் நானும் பொறுத்துக்கிட்டு இருக்கேன் எலெக்ஷன்லாம் வருது கொஞ்ச நாளைக்கு வெளிய இருக்கட்டும் அப்ப பாத்துக்கலாம்